அவங்க ஒயிட் டிஸ்சார்ஜ் நல்லா சரியாகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து நல்லா ஆயில் பாத் வந்து ஃபர்ஸ்ட் அவசியம் எடுக்கணும். இதை வந்து கரெக்டா பேசிக்கா ஆயில் பாத் எடுக்கிறவங்க இதை கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணுங்க. இதை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நடு நடு நாள்கள்ல ஆயில் பாத் எடுக்காத நாள்கள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த சமயத்துல வந்து பாடியோட ஹீட்டை நல்லா குறைக்கிறதுக்காக வெள்ளை பூசணி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நல்லா சமைச்சு சாப்பிடலாம். குழம்பு மாதிரியோ காய் மாதிரியோ வச்சு சாப்பிடலாம். அதுக்கு நல்லா மிளகு சீரகம் போட்டு சாப்பிடணும். அது மிளகு சீரகம் போடுறத வந்து மறந்துடக்கூடாது, நிச்சயமா மறந்துடக்கூடாது. இல்லாட்டி அப்புறம் சில பேர்த்துக்கு சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால மிளகு சீரகம் நல்லா போட்டு வெள்ளை பூசணி வந்து சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி வெள்ளை பூசணியை வந்து எப்படி நம்ம ரைத்தா வைப்பாங்கல்ல, வெங்காய பச்சடி வைப்பாங்க பாத்தீங்களா, அதே மாதிரியும் நம்ம தயிர் போட்டு சால்ட் போட்டு பெப்பர் போட்டு நம்ம வந்து இந்த வெள்ளை பூசணியை நம்ம வந்து நேச்சுரலா நம்ம ராவா சமைக்காமலும் நம்ம வந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா ஆஹ் அரிப்போட சேர்த்து இருக்கிறதுனால பரங்கிப்பட்டை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நல்லா பவுடர் மாதிரி பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் வந்து பால்ல கொஞ்சம் கலந்து நைட் வந்து படுக்க போறப்போ வந்து எடுத்துக்கோங்க. இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் இருக்காது, அரிப்பு எதுவும் இருக்காது, பிஹெச் நல்லா குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். பரங்கிப்பட்டை பாத்தீங்கன்னா யூட்ரஸ்ல இருக்கக்கூடிய புண் எல்லாத்தையும் நம்மளுக்கு போய் ஆற ஆத்தி விட ஆரம்பிச்சிரும். இதை ஃபாலோ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணி ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து கம்ப்ளீட்டா நீங்க ஸ்டாப் பண்ணியே தான் ஆகணும். அப்படின்னா தான் உங்களுக்கு பீரியட்ஸும் உங்களுக்கு ஹெவியா போகாம இருக்கும், பிளட் நல்லா ஊறி வர ஆரம்பிக்கும். சரியா?
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.